அருண் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
ஜெய்பீம். இந்த ஜெய்பீம் என்கின்ற இந்த வார்த்தை ஆம்ஸ்ட்ராங்க் என்ன சொல்லி தான் தமிழகம் முழுக்க நம்ம கேட்டிருக்கிறோம். நான் உட்பட அப்படித்தான் கேட்டிருந்தோம். அந்த ஜெய்பீம் குரல் வந்து கடந்த 5ஆம் தேதி மாலையில அப்படி படுகொலை செய்யப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த ஜெய்பீம் என்கின்ற இந்த வார்த்தை இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒழிச்சுக்கிட்டு இருக்குன்னா அது ஆம்ஸ்ட்ராங்க் என்ன போட்டிருக்கிற அந்த விதை அது இன்னைக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் அது பரவலாக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த 20 நாள் கழிச்சு இங்க தமிழக அரசினுடைய அந்த போக்கு, இந்த விசாரணையினுடைய போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இது ஏதோ ரவுடிகள் கிட்ட இருக்கக்கூடிய தகராறு போல சித்தரிக்க முயற்சி பண்ணுது. அதை வந்து முழுமையா கண்டிக்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை நம்ம இங்க நடத்துறதா நான் கருதுறேன். ஆக வந்து ரவுடிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை இல்ல, இந்த சமூகத்திலிருந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு தலைவன் எழுந்து நின்றா, ரொம்ப அழகா இருந்தா, நல்லா படிச்சு இருந்தா, மிகப்பெரிய அளவுல பொருளாதார சக்தியா வளர்ந்தா, அவங்களை இப்படி ஒரு படுகொலை செய்வோங்கிற ஒரு மிக பாதக செயலை செஞ்சு காட்டி இந்த நம்ம இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த நினைக்குது. இது எந்த சக்தியா இருந்தாலும் அந்த சக்தியை அடக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழக அரசு கிட்ட வைக்கிற கோரிக்கையா இருந்தது. இந்த 20 நாட்களுக்கு பிறகு இன்னும் அதே நிலைமைகள் நீடிச்சிட்டு இருக்கிறதுனால இத பெகன்ஜி மாயாவதிஜி சொன்ன மாதிரி நீங்க இந்த வழக்க சிபிஐ வழக்கா சிபிஐ விசாரிக்கணும். சிபிஐக்கு ஒரே வேலை தான், இதை விசாரிக்கிற வேலையா தான் இருக்கும். அந்த விசாரணையில தான் முழுமையா வந்து இதுக்கு யார் பின்புலம், யார் என்ன காரணம், எந்த விஷயங்கிறது அனைத்தும் அனைவருக்கும் தெரிய வரும். ஆக இது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதை கருத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.